السلام عليكم ورحمة الله تعالى وبركاته. الحمد لله رب العالمين، والصلاة والسلام على سيد المرسلين وعلى آله وأصحابه أجمعين. قال الله تعالى في القرآن العظيم وفي الفرقان المجيد: أعوذ بالله من الشيطان الرجيم، بسم الله الرحمن الرحيم. ألف لام ميم غلبت الروم. صدق الله العلي العظيم. புகழும் புகழ்ச்சியும் நம்மை எல்லாம் படைத்து பரிபாலித்துக் கொண்டிருக்கக்கூடிய எல்லாம் வல்ல இறைவனுக்கே உரித்தாகட்டுமாக. அவனுடைய திருத்தூதர் நம் ஆரியர் தலைவர் அண்ணலம் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் மீதும் அவர்களின் வழி நடந்த உத்தம சத்திய சஹாபாக்கள், தாபிஈன்கள், தபா தாபிஈன்கள், சுஹதாக்கள், சாலிஹீன்கள், குறிப்பாக இங்கே ஒன்று கூடியிருக்கக்கூடிய நம் அத்தனை பேர்கள் மீதும் அல்லாஹினுடைய சாந்தியும் சமாதானம் நிறைவாக உண்டாகட்டுமாக. ஆமீன். கண்ணியத்திற்கும் பெரும் மதிப்பிற்கும் உரிய அல்லாஹின் நல்லடியார்களே, பெரியவர்களே, சகோதரர்களே, இன்றைக்கு உலகமே உற்று நோக்கி கொண்டிருக்கக்கூடிய ஒரு போரை ஈரான் எதிர்கொண்டிருக்கிறது. கடந்த ஐந்து நாட்களுக்கு முன்பாக ஈரானின் மீது இஸ்ரேல் நயவஞ்சகத்தனமாக ஒரு போரை தொடுத்திருக்கிறது. மற்ற நாடுகளை தொட்டதை போன்று இதையும் தொட்டு பார்க்கலாம் என்பதாக தொட்டு பார்த்தார்கள். அண்டை நாடுகளான லெபனான், ஜோர்டான், சிரியா போன்ற நாடுகளின் மீது அவர்கள் போர் தொடுத்தார்கள். பிறகு அமைதியாக ஆகிவிட்டார்கள். அதே போன்று இந்த ஈரானும் இருக்கும் என்பதாக நினைத்து கொண்டு அதனுடைய ஆயுத தளவாடங்கள் இருக்கக்கூடிய, அணு ஆயுத உலைகள் இருக்கக்கூடிய இடங்களிலே தங்களுடைய அந்த போரை தொடுத்தார்கள். அதனுடைய பிரதிபலனை இப்பொழுது அனுபவித்துக் கொண்டிருக்கிறார்கள். இரண்டு பக்கமும் கடுமையான சேதாரங்கள் ஏற்பட்டிருந்தாலும் கூட எங்களை தொடவே முடியாது, எங்களுடைய வான்வழி பாதுகாப்பு என்பது உலகத்தையே மிஞ்சக்கூடியது, எங்களுடைய மொசாத் அமைப்பு என்பது எல்லா நாடுகளிலேயும் ஊடுருவி எல்லாவற்றையும் சேகரிக்கக்கூடியது என்பதாக தலைகணத்தோடு பேசிக் கொண்டிருந்த அந்த இஸ்ரேலுக்கு தலையிலே அடிவிழக்கூடிய வகையிலே மிகப்பெரிய ஒரு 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 அபாயத்தை அவர்களுக்கு இன்றைக்கு இந்த ஈரானுடைய அரசாங்கம் ஏற்படுத்தியிருக்கிறது. கிட்டத்தட்ட இரண்டு வருடங்களாக கசா மக்களும் பலஸ்தீன மக்களும் அனுபவித்துக் கொண்டிருக்கக்கூடிய அந்த வேதனைகளுக்கு ஒரு மருந்தாக அல்லாஹ் தஆலா நமக்கெல்லாம் இது தந்திருக்கிறான் என்பதாக நாம் எல்லாம் எண்ணி மகிழ்கிறோம். காரணம் என்னவென்று சொன்னால், இரண்டு வருடங்களாக தொடர்ந்து இந்த இஸ்ரேல் பலஸ்தீன் மீதும் கசாவின் மீதும் எத்தனை குண்டு மலைகளை பொழிந்தார்கள். கிட்டத்தட்ட இதுவரைக்கும் எண்பதாயிரம் பேர்கள் கொல்லப்பட்டிருக்கிறார்கள் என்பதாக சொல்லப்படுகிறது. அதிலே குழந்தைகள் அதிகம் என்பதாக சொல்லப்படுகிறது. அவ்வளவு கொடுமைகளை இழைத்தும் கூட அவர்கள் திருந்தாமல் அடுத்த கட்டத்திற்கு ஒவ்வொரு நாடாக அவர்கள் போர் தொடுத்து கடைசியில ஈரான் அணு ஆயுதங்களை உருவாக்குகிறது, வைத்திருக்கிறது என்பதாக எப்படி ஈராக்கின் மீது அமெரிக்கா அன்றைக்கு சொன்னதோ அதை சொல்லி அப்படியே சதாம் ஹுசேனின் மீது அவர்கள் போர் தொடுத்தார்களோ, அந்த நாட்டின் மீது போர் தொடுத்து கடைசியில் சதாம் ஹுசேனுக்கு தூக்கு தண்டனை கொடுத்தார்களோ, அது போன்ற ஒரு நிலை இன்றைக்கு ஈரனா ஈரானிலேயும் நாங்கள் உருவாக்குவோம் என்ற அடிப்படையில் இன்றைக்கு அமெரிக்காவினுடைய கைப்பாவையாக இருக்கக்கூடிய, அமெரிக்காவினுடைய ஆயுத தளவாடமாக இருக்கக்கூடிய இந்த இஸ்ரேல் அரசாங்கம் இன்றைக்கு அதை கையில் எடுத்திருக்கிறது. இன்ஷா அல்லாஹ் சும்மா இன்ஷா அல்லாஹ் கண்டிப்பாக அது அல்லாஹ்வுடைய உதவியோடு முறியடிக்கப்படும் என்பதில் எந்த விதமான சந்தேகமும் கிடையாது. அல்லாஹ்விடத்தில் நாம் தொடர்ந்து துவா செய்து கொண்டிருக்கிறோம். என்று சொன்னால் பலஸ்தீன மக்கள், கசா மக்கள் அவர்கள் அனுபவித்துக் கொண்டிருக்கக்கூடிய இந்த வேதனைகளும் சோதனைகளும் ஏதோ இந்த இரண்டு வருடத்திலே மட்டுமல்ல, எப்பொழுது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஏழிலே அவர்களுக்கு இடம் கொடுத்து அந்த இஸ்ரவேலர்கள் அந்த பலஸ்தீன பகுதியிலே புகுந்து அகதிகளாக வந்து நாடோடிகளாக வந்து புகுந்து அந்த இடத்தை கபலகீரம் செய்து கடைசியிலே பலஸ்தீன மக்களை, சொந்த நாட்டின் மக்களை அவர்கள் வெளியேறச் செய்து இவர்கள் அந்த நாட்டினுடைய மூத்த குடிமக்கள் நாங்கள் தான் என்பதாக உட்கார்ந்து கொண்டிருக்கிறார்கள். பல நாடுகளிலிருந்து விரட்டப்பட்டவர்கள். குர்ஆனிலே அல்லாஹ் தஆலா என்ன சொல்லுகிறான் இவர்களை குறித்து? ஃபபாஉ பிகலபின் அலா கலப், அல்லாஹ்வுடைய கோபத்திற்கு மேல் கோபத்திலே உண்டானவர்கள் என்பதாக அல்லாஹ் தஆலா இந்த யூத சமுதாயத்தை சொல்லுகிறார். அல்லாஹ்வுடைய அதிகமான கோபத்திற்கு உள்ளான ஒரு சமுதாயம். மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் எப்படித்தான் தாக்கு பிடித்தார்கள் என்றெல்லாம் நாம் குர்ஆனிலே படிக்கும் போது தெரிந்து கொள்ள முடிகிறது. ரொம்ப அழிச்சாட்டியம் செய்த ஒரு சமுதாயம். அன்றைக்கு அல்லாஹ் தஆலா இவர்களை குறித்து என்ன சொன்னானோ அது இன்று வரைக்கும் நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. அவரிடத்தில் உண்மை இருக்காது, அவரிடத்தில் சத்தியம் இருக்காது, அவர்கள் வாக்குறுதியை நிறைவேற்ற மாட்டார்கள், சொன்ன சொல்லை அவர்கள் நிறைவேற்ற மாட்டார்கள், எல்லாவற்றுக்கும் அவர்கள் மாறி செய்வார்கள் என்றெல்லாம் குர்ஆன்ல அல்லாஹ் தஆலா பேசுகிறான் பாருங்க. அதெல்லாம் இன்னைக்கு சாட்சாத் இன்றைக்கும் நடந்து கொண்டிருக்கிறது. மூசா அலைஹிஸ்ஸலாமுடைய காலத்துக்கு நம்முடைய காலத்துக்கும் கிட்டத்தட்ட ஐயாயிரம் வருடங்கள் இடைவெளி இருக்கிறது. இவ்வளவு இடைவெளியிலும் கூட அவருடைய உள்ளங்களில் இருக்கக்கூடிய அந்த எண்ணங்கள் இன்னும் மாற்றமடையவில்லை என்று சொன்னால் அல்லாஹ் தெளிவாக குர்ஆன்ல சொல்லி காட்டுகிறான், இவர்கள் இப்படித்தான், இவங்களுடைய டிசைனே இப்படித்தான்.
இவங்க இப்படித்தான் படைக்கப்பட்டிருக்கிறார்கள், இவருடைய மூதாதையர்கள் என்ன, இவர்களும் இப்படித்தான் இருக்கிறார்கள். இன்னைக்கு வேணா கொஞ்சம் அப்படியே ஒளியிற மாதிரி தெரியலாம், இன்னைக்கு ஓடுற மாதிரி தெரியலாம், ஆனால் ஏதாவது ஒரு வழி தெரிந்தது என்று சொன்னால் கண்டிப்பாக மீண்டும் எழுந்து வருவார்கள். சமீபத்தில் நேற்றைய தினம் முந்தைய தினத்துல ஈரான் அரசாங்கம் அந்த இஸ்ரேலில் இருக்கக்கூடிய ஒரு ஹாஸ்பிட்டலின் மீது ஒரு குண்டை போடுகிறார்கள். உடனே மருத்துவமனையின் மீது போடுவதா, குழந்தைகளின் மீது போடுவதா, பெண்களின் மீது போடுவதா என்பதாக அதனுடைய நெதன்யாகு சொல்கிறார். இதைத்தான் இவர்கள் கிட்டத்தட்ட இரண்டு வருடமாக கசாவிலேயும் பலஸ்தீனத்திலேயும் செய்து வருகிறார்கள். அங்கே இருக்கக்கூடிய குழந்தைகளை கொண்டு கொண்டு கொண்டிருக்கிறார்கள், அங்கே இருக்கக்கூடிய பெண்களை கொன்று கொண்டிருக்கிறார்கள், அங்கே இருக்கக்கூடிய வயதானவர்களை கொண்டிருக்கிறார்கள். அந்த நபர்கள் தான் இன்றைக்கு என்ன செய்கிறார்கள், எங்கள் மீது அதை சொல்றாங்கல்ல, உங்களுக்கு வந்தா ரத்தம், எங்களுக்கு வந்தா தக்காளி சட்னி சொல்றாங்க பாருங்க. அதை மாதிரி ஒரு கணக்குல நாங்க எப்படி வேணாலும் இருப்போம், நீங்க கரெக்டா இருக்கணும் என்ற அடிப்படையில் இன்றைக்கு இஸ்ரேலிய பயங்கரவாதம் இன்றைக்கு எல்லா இடங்கள்லையும் வியாபித்திருக்கிறது. அந்த வகையில அவர்களை ஒடுப்பதற்காக வேண்டி, அவர்களை தடுக்குவதற்காக வேண்டி ஈரான் ஒரு மிகப்பெரிய ஒரு ஆயுதத்தை கையில் எடுத்திருக்கிறது. அல்லாஹ் தஆலா இறுதி வெற்றியை ஈரானுக்கு அல்லாஹ் தஆலா தருவானாக என்பதாக நாம் துவா செய்ய கடமைப்பட்டிருக்கிறோம். அன்புமிக்கவர்களே, உலகளாவிய ரீதியில நீங்கள் பார்த்தீர்கள் என்று சொன்னால் ஈரான் அரசாங்கம் அமைந்திருக்கக்கூடிய அந்த கொள்கைக்கும் இஸ்லாமிய கொள்கைக்கும் நிறைய வேறுபாடுகள் இருக்கிறது. அதையெல்லாம் இப்பொழுது நாம் பார்க்க வேண்டிய அவசியமில்லை என்பதைத்தான் நாம் இன்றைக்கு உணர்ந்து கொண்டிருக்கிறோம். மிகப்பெரிய கொள்கை முரண்பாடே இருக்கிறது. சன்னி முஸ்லீம் என்பதாக சொல்லுவார்கள், ஷியா முஸ்லீம் என்பதாக சொல்லுவார்கள். இதனாலே பெரிய ஒரு போரே நடந்திருக்கிறது. யாருக்கும் மத்தியில? ஈரானுக்கும் ஈராக்குக்கும் மத்தியில கிட்டத்தட்ட எட்டு வருடங்கள் போர் நடந்திருக்கிறது. நீ பெரியவனா நான் பெரியவனா என்றெல்லாம் நடந்திருக்கிறது. சன்னி முஸ்லீம் பெரியவர்களா ஷியா முஸ்லீம் பெரியவர்களா என்பதாக இது ஒரு கொள்கை கோட்பாடை மீறி இருக்கக்கூடிய ஒன்றுதான் ஈரான் அரசாங்கம். ஆனால் இன்றைக்கு பலஸ்தீன மக்களுக்கும் கசா மக்களுக்கும் அவர்கள்தான் உதவி செய்து கொண்டிருக்கிறார்கள். இந்த உதவியை நாமும் வரவேற்றுக் கொண்டுதான் இருக்கிறோம், அதை சந்தோஷப்பட்டுக் கொண்டுதான் இருக்கிறோம். இதற்கு மார்க்கம் நிறைய வழிகளை சொல்லியிருக்கிறது. கொள்கையில நிறைய முரண்பாடுகள் இருந்தாலும் கூட பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பல நேரங்களில் பல இடங்களில் சில பேர்களை பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் யாரெல்லாம் சத்தியத்தின் பக்கம் நிற்கிறார்களோ அவர்களின் பக்கம் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் நின்றிருக்கிறார்கள். நீங்க குர்ஆன்ல பாருங்க, அல்லாஹ் தஆலா ரூம் என்ற ஒரு அத்தியாயத்தை அல்லாஹ் தஆலா வைத்திருக்கிறார். அலிஃப் லாம் மீம் குலிபத்தி ரூம், ரோம் நாடு மிக விரைவில் என்ன செய்யப்படும், வெற்றி கொள்ளப்படும் என்பதாக அல்லாஹ் தஆலா திருமறையிலே சொல்லி காட்டுகிறார். ரோம் நாடு முழுக்க முழுக்க வேதக்காரர்கள், அல்லாஹ்வுடைய வேதத்தை கொண்டிருக்கக்கூடிய கிறிஸ்தவர்கள், அந்த மக்கள் வாழக்கூடிய நாடுதான் இந்த ரோம் நாடு.
இந்த ரோம் நாடு வேதக்காரர்களாக இருந்தார்கள், வேதத்தை படிக்கக்கூடியவர்களாக இருந்தார்கள். வேதக்காரர்களுக்கு ஒரு முக்கியத்துவம் நம்முடைய மார்க்கத்திலே கொடுக்கப்பட்டிருக்கிறது. அந்த வகையில இந்த ரோம் நாட்டிற்கு பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் முக்கியத்துவம் கொடுத்தார்கள். இந்த ரோம் நாட்டை வென்றது யார் என்று சொன்னால் பாரசீக நாடு. அதைத்தான் அல்லாஹ் தஆலா திருமறையிலே அடுத்தடுத்த வசனங்களிலே சொல்லி காட்டுகிறான். ஃபீ பிதாய் சினீன், இன்னும் சில ஆண்டுகளிலே இந்த பாரசீக நாட்டை ரோம் நாடு மீண்டும் வெற்றி கொள்ளப்படும் என்பதாக அல்லாஹ் தஆலா திருமறையிலே சொல்லி காட்டுகிறான். பாரசீக நாடு முழுக்க முழுக்க நெருப்பு வணங்கிகளாக இருந்தார்கள். நெருப்பு வணங்கிகள் இஸ்லாத்திற்கு மிக தூரமானவர்கள், இஸ்லாத்தை விட்டு வெளியேறியவர்கள், அவர்கள் வேதம் கொடுக்கப்பட்டவர்கள் அல்ல. ஆனால் ரோம் நாட்டவர்கள், இந்த கிறிஸ்தவர்கள் வேதம் கொடுக்கப்பட்டவர்கள். அந்த வகையில பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சத்தியத்தின் பக்கம் நிற்கக்கூடிய அந்த ரோம் நாட்டிற்கு பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சாதகமாக இருந்தார்கள். இப்பொழுது இந்த ரோம் நாடு தோற்கடிக்கப்பட்டிருக்கிறது, வெற்றி கொள்ளப்பட்டிருக்கிறது. ஆனால் மிக சீக்கிரத்திலேயே இந்த பாரசீக நாட்டை இந்த ரோம் நாடு வெற்றி கொள்ளும் என்பதாக அருமை நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்கிறார்கள். குர்ஆன்லையும் அல்லாஹ் தஆலா சொல்கிறான். அது எப்படி அல்லாஹ் சொல்கிறான் என்று சொன்னால், ஃபீ பிலாய் சினீன், இன்னும் சில வருடங்களிலே வெற்றி கொள்ளப்படும் என்பதாக சொல்கிறார்கள். இது அபூபக்கர் ரலியல்லாஹு என்ன செய்யறாங்கன்னு சொன்னா, எடுத்துட்டு வந்து இது மாதிரி ஒரு குர்ஆனுடைய வசனம் இறங்கி இருக்கிறது, இன்றைக்கு ரோம் வெற்றி கொள்ளப்பட்டிருக்கிறது, ஆனால் இந்த ரோம் மீண்டும் அந்த பாரசீகத்தை வெற்றி கொள்ளும் என்பதாக அபூபக்கர் ரலியல்லாஹு சொன்ன நேரத்தில் அங்க இருந்த குறைஷிகள் எல்லாம் சொன்னாங்க, என்ன விளையாடுறீங்களா, பாரசீக நாடை மிஞ்ச முடியுமா, அதை வெற்றி கொள்ள முடியுமா என்றெல்லாம் அவர்கள் கேட்கிறார்கள். அப்ப அபூபக்கர் ரலியல்லாஹு சொல்றாங்க, குர்ஆன் அல்லாஹ் வசனங்களாக இறக்கி விட்டான், மிக சீக்கிரத்திலேயே கண்டிப்பாக இந்த பாரசீக நாடு வெற்றி கொள்ளப்படும் என்பதாக அல்லாஹ் குர்ஆன்ல வசனத்தை இறக்கி விட்டான், அதனால் மிக சீக்கிரத்தில் இந்த பாரசீக நாடு வெற்றி கொள்ளப்படும் என்பதாக அபூபக்கர் ரலியல்லாஹு அடித்து சொல்கிறார்கள். அப்ப அங்க குறைஷிகள் என்ன செய்கிறார்கள் சொன்னா, அப்படின்னா நமக்கு மத்தியில் ஒரு பந்தயம் வைத்துக் கொள்ளலாம், அந்த பந்தயத்துல யார் ஜெயிக்கிறார்களோ அவர்களுக்கு என்ன நம்ம தொகையை அங்கே வைக்கிறோமோ அந்த தொகையை அவர்கள் கொடுத்து விட வேண்டும். பந்தயம் நம்முடைய மார்க்கத்தில் அனுமதி கிடையாது. இதெல்லாம் பந்தயம் அனுமதிக்க பந்தய பந்தயம் தடை செய்யப்படுவதற்கு முன்னால் நடந்த சம்பவங்கள் இதுவெல்லாம். பந்தயங்கள் வச்சு நம்ம என்ன செய்யக்கூடாது, எதுவுமே நம்ம வந்து முடிவு செய்யக்கூடாது. இப்போ இன்னைக்கெல்லாம் ரொம்ப பந்தயம் வைக்கிறாங்க பார்த்தீங்களா, இந்த ஐபிஎல் மேட்சுக்கெல்லாம் பந்தயம் வைக்கிறாங்க, அவன் ஜெயிக்கிறானா இவன் ஜெயிக்கிறானா அப்படின்னு ஒரு பந்தயம் வைக்கிறாங்க பார்த்தீங்களா. அது மாதிரியெல்லாம் பந்தயம் என்றைக்குமே வைக்கக்கூடாது, நம்முடைய மார்க்கத்தில் தடை செய்யப்பட்டிருக்கிறது. ஆனால் தடை செய்யப்படுவதற்கு முன்னால் நடந்த ஒரு சம்பவம் இது. அப்ப ஆறு ஆண்டுகள் அபூபக்கர் ரலியல்லாஹு சொல்கிறார்கள், ஆறு ஆண்டுகளுக்குள்ளாக கண்டிப்பாக பாரசீக நாட்டை ரோம் நாடு வெற்றி கொள்ளும் என்பதாக சொல்கிறார்கள். ஃபீ பிலாய் சினீன் என்று சொன்னால் மூன்று வருடங்களிலிருந்து ஒன்பது வருடங்களுக்குள்ளாக இந்த நாடு வெற்றி கொள்ளப்படும் என்பது அதனுடைய அர்த்தம். அந்த வகையில பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஒன்பது வருடங்கள் என்பதாக கிடைத்திருந்தார்கள், அந்த வருடங்களை சொன்னார்கள். அபூபக்கர் ரலியல்லாஹு ஆறே வருடங்களிலே வெற்றி கொள்ளப்படும் என்பதாக அங்கே பந்தயம் வைக்கிறார்கள். பந்தயம் வைத்தால் அந்த பந்தயத்திற்கு என்ன பணம் கட்டுகிறார்களோ அந்த கால கெடு முடிந்து விட்டது என்று சொன்னால் அதை கொடுத்து விட வேண்டும். இப்ப பாத்தீங்கன்னு சொன்னா ஆறு வருடங்கள் முடிந்து விட்டது.
ஆறு வருடங்கள் முடிந்துவிட்ட பிறகு ஆறு வருடங்களுக்குள்ளாக வெற்றி கொள்ளப்படும் என்பதாக சொல்லப்பட்டது. ஆனால் வெற்றி கொள்ளப்படவில்லை. இப்ப குறைஷிகள் என்ன செய்தார்கள் சொன்னால், என்ன பந்தயம் கட்டப்பட்டதோ அந்த பணத்தை எல்லாம் எடுத்துக்கொண்டார்கள். ஆனால் ஏழாவது வருடம் தொடங்கிய அந்த நேரத்திலேயே, ஆறு வருடம் முடிந்து ஏழாவது வருடம் தொடங்கிய நேரத்திலேயே ரோம் நாடு பாரசீகத்தை எதிர்கொள்கிறது, பாரசீகத்தை வெற்றி கொள்கிறது என்பதாக நாம் வரலாற்றிலே பார்க்கிறோம், ஹதீஸிலே பார்க்கிறோம். அந்த வகையில அல்லாஹ் தஆலா சில நேரங்கள்ல வந்து யார் சத்தியத்தின் பக்கம் நிற்கிறார்களோ அந்த சத்தியத்தின் பக்கம் நிற்கக்கூடியவர்களின் பக்கம் நாம் நிற்கலாம் என்ற அடிப்படையில இன்றைக்கு ஈரான் அந்த அரசாங்கத்தின் பக்கமும் ஈரானிய அந்த மக்களின் பக்கமும் நாம் நிற்க வேண்டிய ஒரு கட்டாய ஒரு சூழ்நிலையிலே நாம் இருக்கிறோம். அந்த வகையில ஈரான் என்பது இன்னைக்கு மிகப்பெரிய ஒரு பல அடியை கொடுத்து கொண்டிருக்கிறது. இஸ்ரேலிய மக்களுக்கு, இஸ்ரேலிய நாட்டுக்கு மிகப்பெரிய ஒரு பல அடியை கொடுத்து கொண்டிருக்கிறது. கொஞ்சம் கூட நமக்கு என் உலக நாட்டில் யாருக்குமே கொஞ்சம் கூட பரிதாபம் வரல. காரணம் என்னவென்று சொன்னால், அவர்கள் தொடர்ந்து இரண்டு வருடங்களாக அந்த பலஸ்தீன மக்களை, அவருடைய வாழ்வாதாரங்களை எல்லாவற்றையும் சீர்குலைத்து விட்டார்கள். இப்ப நீங்க நாலஞ்சு நாளைக்கு முன்னாடி கூட பாத்தீங்கன்னு சொன்னா, அவங்க உணவு வாங்குவதற்காக வேண்டி லைன்ல நிற்கிறாங்க. அந்த உணவு வாங்குவதற்காக நின்ற பிள்ளைகளை சுட்டு வீழ்த்திருக்கிறார்கள். ஒரு பக்கமாக இந்த ஈரானை எதிர்கொண்டு, இன்னொரு பக்கமாக இங்கே கசா மக்களையும் என்ன செய்கிறார்கள் சொன்னால் அழித்தொழித்துக் கொண்டிருக்கிறார்கள். உணவு வாங்க சென்ற அந்த பிள்ளைகளுக்கு, அந்த குழந்தைகளுக்கு உணவை தடை செய்கிறார்கள். அங்கே இருக்கக்கூடிய மக்களுக்கு இன்றும் உணவை தடை செய்து கொண்டிருக்கிறார்கள். அவர்கள் இன்னைக்கும் கரண்ட் இல்லாமல் இருந்து கொண்டிருக்கிறார்கள். பல சோதனைகளை அனுபவித்துக் கொண்டிருக்கிறார்கள். பல பிள்ளைகள், வாழ வேண்டிய பிள்ளைகள் அப்படியே மடிந்து போய்விட்டார்கள். கிட்டத்தட்ட பிள்ளைகளே கிட்டத்தட்ட நாற்பதாயிரம் பிள்ளைகளுக்கு மேல் கொல்லப்பட்டிருக்கிறார்கள் என்பதாக சொல்கிறார்கள். அவ்வளவு குழந்தைகள் கொல்லப்பட்டிருக்கிறார்கள். இங்க அவ்வளவு உயிர் சேதங்களே கிடையாது, பொருட்சேதங்கள் தான் ஏற்பட்டிருக்கிறது. அதற்குள்ளாக எப்படி இங்கே அடிக்கலாம் இங்கே அடிக்கலாம் என்பதாக ஐநா வரைக்கும் சென்று ஐநால இருந்து என்ன செய்யறாங்க, தூதரை அனுப்பி வச்சு இதுக்கு சமாதானம் பேசணும் என்ற அளவுல போறாங்கன்னு சொன்னா, இஸ்ரேலுக்கு ஒரு நியாயம், பலஸ்தீனத்திற்கு ஒரு நியாயமா? அகதிகளாக அண்டை அண்டி இருப்பதற்காக வேண்டிய இடம் கேட்டு வந்தவர்களுக்கு ஒரு நியாயம், சொந்த ஊர்க்காரர்களுக்கு இன்னொரு நியாயம் என்பதாக சொல்லப்படுகிறது. எனக்கு உலகம் இப்படித்தான் இருக்கிறது. ஏதோ ஒன்றை செய்து கொண்டிருக்கிறார்கள். ரஷ்யாவுக்கும் உக்ரைனுக்கும் போர் ஏற்பட்ட போது மூன்றாம் உலக போர் உருவாகிவிட்டது என்பதாக சொன்னார்கள். அதையே தான் இப்பயும் சொல்றாங்க. இன்னைக்கு இஸ்ரேலுக்கும் ஈரானுக்கும் ஏற்பட்ட போது இப்பொழுது அதையும் சொல்கிறார்கள், மூன்றாவது உலக போர் உருவாக போகிறது என்பதாக. இப்படி அந்த மூன்றாவது உலக போருக்கு இன்னைக்கு உலகமே என்ன செய்யுது, ஆர்வமாக இருக்கிறது என்பதை போன்று நாம் பார்க்க முடிகிறது. எப்படியாவது மூன்றாவது உலக போர் மூண்டு விடாதா என்பதாக எதற்கெடுத்தாலும் இந்த வார்த்தையை பயன்படுத்துகிறார்கள். உலக நாடுகளில் இருக்கக்கூடிய அத்தனை பேர்களும் பயன்படுத்துகிறார்கள். எப்படியாவது மூண்டு விடாதா என்பதாக நினைக்கிறார்கள். அன்புமிக்கவர்களே, நாம் முழுக்க முழுக்க இந்த ஈரானுடைய வெற்றிக்கு ஏன் துவா செய்ய கடமைப்பட்டிருக்கிறோம் என்று சொன்னால், இந்த கசா மக்களுக்கும் பலஸ்தீன மக்களுக்கும் இன்னைக்கு எவ்வளவு மனம் குளிர்ந்திருக்கும்.
தொடர்ந்து அடிகளையே பார்த்த, தொடர்ந்து விழு கீழே விழுதலையே பார்த்த அந்த மக்களுக்கு இன்னைக்கு இந்த மாதிரியான ஒரு விஷயங்களை பார்க்கும்போது அவர்களுடைய உள்ளங்கள் எவ்வளவு சந்தோஷம் அடைந்திருக்கும், எவ்வளவு மகிழ்ச்சி அடைந்திருப்பார்கள். அதனால் அவருடைய சந்தோஷத்திலே நாம் பங்கேற்க வேண்டும். ஈரானுடைய மக்களுடைய அந்த விஷயங்களை நம்ம கண்டிப்பாக நாம் எல்லாம் துவா செய்து கொண்டிருக்க வேண்டும். அல்லாஹ் தஆலா அவர்களுக்கு மிகப்பெரிய ஒரு வெற்றியை தர வேண்டும் என்பதாக. பொதுவாக அல்லாஹ் தஆலா வந்து இந்த உலகத்துல வந்து ஒரு மனுஷனுக்கு மேல இன்னொரு மனுஷன் அல்லாஹ் தஆலா உயர்ந்தவனாகத்தான் வைத்திருக்கிறான். நம்ம அறிவாளி நினைப்போம், நமக்கு மேல ஒரு அறிவாளி இருப்பார். அல்லாஹ் குர்ஆன்ல தெளிவா சொல்லி காட்டுகிறான், நம்ம ஃபௌக குல்லி தி இல்மின் அலீம், ஒவ்வொரு அறிவாளிக்கு மேல் ஒரு அறிவாளி இருக்கிறான் என்பதாக அல்லாஹ் தஆலா திருமறையிலே சொல்லி காட்டுகிறான். நம்ம நினைச்சிட்டு இருப்போம் நம்ம தான் பெரிய அறிவாளி என்பதாக நினைத்துக் கொண்டிருப்போம். ஆனா நமக்கு மேல ஒருத்தவங்க இருப்பான். சின்ன விஷயத்தை கொண்டு நமக்கு ஒரு சில விஷயங்களை உணர்த்தி விட்டு சென்று விடுவார்கள். நம்ம பெரிய அளவுல யோசிச்சுட்டு இருப்போம் நம்ம. ஆனா ஏதாவது ஒரு சின்ன விஷயங்களை அவர் பார்த்தா சாதாரணமா இருப்பாரு. ஆனா அவர் சொல்லக்கூடிய ஏதாவது ஒரு சின்ன விஷயத்தை வச்சு என்ன செஞ்சிருவாரு, நமக்கு அதுல வழிகாட்டி விட்டு போயிடுவார். அப்படி அல்லாஹ் தஆலா இந்த உலகத்துல பாத்தீங்கன்னு சொன்னா ஒவ்வொரு அறிவாளிக்கும் மேல ஒரு அறிவாளி வைத்து தான் இருக்கிறான். அதனால வந்து இஸ்ரேல் என்னை என்னை தொட முடியாது, என்னுடைய அயன்டோம் என்ன தெரியுமா, நான் வான்வழி பாதுகாப்பை வைத்திருக்கேன், எந்த அளவுக்கு இருக்கு தெரியுமா என்றெல்லாம் மார்த்தட்டி கொண்டிருந்தது. இன்னைக்கு அதையெல்லாம் சுக்குநூறாக உடைத்திருக்கிறார்கள். இதெல்லாம் பிம்பங்கள் என்பதாக சொல்லியிருக்கிறார்கள். இதெல்லாம் இவங்க கட்டமைக்கிறது. நாங்கள் எப்படிப்பட்ட நாடு தெரியுமா, நாங்கள் எப்படிப்பட்டவர்கள் தெரியுமா, எங்களுக்கு எவ்வளோ அணு ஆயுதங்கள் இருக்கு என்பது தெரியுமா, எங்களுடைய வான்வழி பாதை எப்படி தெரியுமா, இப்படியே மக்கள்கிட்ட தொடர்ந்து சொல்லி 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 ஒரு பயத்தை என்ன செய்யறதுன்னா உருவாக்குறது. இதைத்தான் இன்னைக்கு மீடியாக்கள் செய்து கொண்டிருக்கு. இன்னைக்கு தமிழ் தமிழகத்தில் இருக்கக்கூடிய மீடியாக்கள்ல கூட பாருங்க, ஏதாவது உண்மை செய்தி வருதா பாத்தீங்களா? இஸ்ரேல் ஈரான் அடிக்கிறத மட்டும்தான் சொல்லிட்டு இருக்கிறான். ஈரான் வந்து இஸ்ரேல் அடிக்கிறத சொல்றதே கிடையாது. நான் நாலஞ்சு நாளா வச்சு பார்த்துட்டு இருக்கேன், எதையும் சொல்றதே கிடையாது. ஏதாவது தப்பா சொல்லிடுவாங்க என்ற அடிப்படையில் ஏதாவது ஒரு இடத்துல என்ன செய்யறான், ஒரு சின்ன செய்தியா சொல்லிட்டு போறானே தவிர, ஊடகங்கள் எல்லாம் இன்றைக்கு அவங்களுடைய கையில இருக்கு. ஊடகங்களை பயன்படுத்துகிறார்கள், எல்லாவற்றையும் பயன்படுத்துகிறார்கள். இஸ்லாத்தை அழிப்பதற்காக வேண்டி என்னென்ன தேவையோ அத்தனையும் அவர்கள் பயன்படுத்தி கொண்டிருக்கிறார்கள். இதற்கு வலு சேர்க்கக்கூடிய வகையில சில நாடுகள் ஈரானுடன் சேர்ந்திருப்பது ஒரு மன ஆறுதலை தருகிறது. அன்புமிக்கவர்களே, நாம் ஏற்கனவே பல நேரங்களில் சொன்ன ஹதீஸ் தான். ஒரு காலம் வரும், அந்த காலகட்டத்தில் இஸ்லாமியர்கள் வந்து சுஃப்ராவிலே வைக்கப்பட்ட உணவு தட்டை போன்று இருப்பார்கள். நீங்களும் வாங்க சாப்பிடலாம், நீங்களும் வாங்க சாப்பிடலாம், நீங்களும் வாங்க சாப்பிடலாம் என்பதாக எல்லோரையும் அழைத்து எப்படி அந்த சுஃப்ராவிலே வைக்கப்பட்டிருக்கக்கூடிய அந்த உணவு தட்டிலே கை வைக்க சொல்வோமோ அது மாதிரி இஸ்லாத்தை அழிப்பதற்காக வேண்டி எல்லா நாடுகளும் ஒன்று சேருவார்கள். அந்த நேரங்களில் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சஹாபாக்கள் கேட்கிறார்கள், இஸ்லாமியர்கள் குறைவாக இருப்பார்களா என்பதாக கேட்கிறார்கள். ரசூலுல்லாஹ் சொல்றாங்க, குறைவாக இல்லை, ரொம்ப மிகுதமாகவே இருப்பார்கள். எந்த அளவுக்கு என்று சொன்னால் கடல் நுரையை விட அதிகமாக இருப்பார்கள் ரசூலுல்லாஹ் சொல்றாங்க. அப்ப சஹாபாக்கள் ரசூலுல்லாஹ்ட்ட கேட்கிறாங்க, யார் ரசூலுல்லாஹ் அவ்வளவு மிகுதமாக இருக்குது. இன்னைக்கு பாத்தீங்கன்னா இஸ்லாமிய நாடுகள் தான் அதிகம். உலகளாவிய ரீதியில வந்து கிறிஸ்தவத்துக்கு அடுத்து இஸ்லாம் தான் உலகளாவிய ரீதியில மக்கள் தொகையிலே அதிகமாக இருக்கிறார்கள்.
அப்ப அவ்வளவு மிகுதமாக இருந்தும் ஏன் யா ரசூலல்லாஹ் இந்த தோல்வி ஏற்படுகிறது என்பதாக கேட்கும்போது பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், இஸ்லாமியர்களுடைய உள்ளத்துல வகுன் என்று சொல்லப்படக்கூடிய அந்த நோய் உருவாகிவிடும். ஃபமல் வகுன் யா ரசூலல்லாஹ், சஹாபாக்கள் கேட்கிறார்கள், யா ரசூலல்லாஹ் வகுன் என்ற நோய் என்றால் என்ன என்பதாக கேட்கிறார்கள். ரசூலுல்லாஹ் சொல்றாங்க, ஹுப்பு துன்யா வ கராஹியத்துல் மௌத், உலகத்தை நேசிப்பது மௌத்தை வெறுப்பது என்பதாக ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள். உலகமே சதா இந்த உலகத்தை தேடிக்கொண்டிருக்கக்கூடிய நிலை அவர்களுடைய உள்ளத்திலே உருவாகிவிடும், மரணத்தை வெறுக்கக்கூடிய நிலை அவர்களிடத்தில் ஏற்பட்டுவிடும். ஏதோ சில நாடுகள் பலஸ்தீன மக்கள் எல்லாம் மரணத்தை எதிர்நோக்கி கொண்டிருக்கிறார்கள். மரணம் எங்களுக்கு எப்பொழுதும் வரும், அது இப்பொழுது வந்தால் என்ன என்பதாக எதிர் எதிர்நோக்கி கொண்டிருக்கிறார்கள். ஆனால் மற்ற இஸ்லாமிய நாடுகள், மற்ற இஸ்லாமிய உள்ளங்கள் எல்லாம் எப்படி இருக்கிறது? அந்த மரணத்தை எதிர்நோக்கக்கூடிய ஒரு நிலை இருக்கிறதா? அல்லது உலகத்தை வெறுக்கக்கூடிய ஒரு நிலை இருக்கிறதா? உலகத்தை அதிகமாக பிரியப்படக்கூடிய ஒரு நிலை இருக்கிறதா என்று சொன்னால் உலகத்தைத்தான் அதிகமாக பிரியப்படுகிறோம். அதனால் யார் எப்படி கெட்டு போனால் என்ன, எப்படி போனால் என்ன, நம்முடைய நாடு வளமாக இருக்க வேண்டும், நாம் இதில் தலையிடக்கூடாது என்பதாக பல இஸ்லாமிய நாடுகள் ஒதுங்கி வேடிக்கை பார்த்துக் கொண்டிருக்கிறது. நினைத்திருந்தால் இந்த இரண்டு வருடங்கள்ல கசா மக்களுக்கும் பலஸ்தீன மக்களுக்கும் எல்லா இஸ்லாமிய நாடுகளும் சேர்ந்து உதவி செய்திருக்கலாம். ஆனால் உதவி செய்யவில்லை. உதவி செய்யாமல் மௌனிகளாக வாய்ப்பொத்தி கைகட்டி அமைதியாகத்தான் இருந்தார்கள் என்பதை நாம் தினமும் பார்த்துக் கொண்டிருந்தோம். இன்றைக்கும் கூட ஈரானின் மீது கை வைத்து விட்ட பிறகு ஈரான் தன்னுடைய நாட்டின் மீது கை வைப்பதா என்பதாக அவர்கள் முன்னின்று இன்றைக்கு அந்த இஸ்ரேலை எதிர்நோக்கிக் கொண்டிருக்கிறார்கள். அன்புக்குரியவர்களே, இப்படி உலகத்தில் இருக்கக்கூடிய எல்லா இஸ்லாமியர்களுடைய உள்ளத்திலையும் இந்த வகுன் என்று சொல்லப்படக்கூடிய இந்த நோய் உருவாகிவிடும், உலகத்தினுடைய ஆசை மிகைத்துவிடும், மௌத்தினுடைய வெறுப்பு அதிகமாக ஆகிவிடும். அதனால் அவர்கள் கடல் நுரையை விட அதிகமாக இருந்தாலும் கூட வெற்றி என்பது அவர்களுக்கு சமீபத்தில் கூட வராது என்பதாக அருமை நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க. அது மாதிரியாக நாம் இருக்கக்கூடாது. ஏன் இப்படி ரசூலுல்லாஹ் சொல்றாங்கன்னு சொன்னா, இது மாதிரி நீங்க இருக்கக்கூடாது. உங்களுடைய உள்ளத்துல வந்து உலக உலகத்துல நம்ம வாழ்றோம், ஆனா அந்த உலகம் என்ன செஞ்சிடக்கூடாது, உள்ளத்துல போயிடக்கூடாது. சொல்லுவாங்களே, அழகான உதாரணத்தை சொல்லுவாங்களே, கப்பல்ல பயணம் செய்ய கடல்ல கப்பல்ல பயணம் செய்கிறோம், அந்த தண்ணி மேலதான் நம்ம பயணம் செய்ய முடியுமே தவிர அந்த தண்ணி கப்பலுக்குள்ள வந்துச்சுன்னா என்ன ஆகும்? நம்முடைய பயணம் எல்லாம் கெட்டு போய் விடாதா? நம்முடைய உயிரெல்லாம் போய் விடாதா? அதனால இந்த உலகம் என்பது கடல் கடல் தண்ணீரை போன்றுதான், தேவைக்காக வேண்டி நாம் பயன்படுத்திக் கொள்ள வேண்டும். ஆனால் அந்த உலகம் உள்ளத்திலே மிகுதமாக ஆட்கொண்டு விட்டது என்று சொன்னால் நமக்கு கண்டிப்பாக மரணத்தினுடைய அந்த வெறுப்பு ஏற்பட்டுவிடும். இந்த உலகத்தினுடைய ஆசாபாசங்கள் மீது மோகங்களும் ஆசைகளும் எல்லாம் உருவாகிவிடும். அதைத்தான் ரசூலுல்லாஹ் சொன்னாங்க, இதெல்லாம் நீங்க குறைச்சிக்கிட்டீங்கன்னு சொன்னா ஈமானுடைய ஜஸ்பா உங்களுடைய உள்ளத்தில் அதிகமாகும். யாருடைய உள்ளத்தில் அந்த ஈமானுடைய ஜஸ்பா, ஈமானுடைய அந்த தரம், ஈமானுடைய அந்த தரஜா உயர்ந்திருக்கிறதோ அந்த மக்களால் தான் இந்த இஸ்லாத்தை பாதுகாக்க முடியும். அதனால்தான் இன்னைக்கு வந்து பலஸ்தீன மக்கள், கசா மக்கள் எவ்வளவு அடிபட்டாலும் கூட சொல்லுகிறார்களே, குல்லை யுசீபனா இல்லாமா கதபல்லாஹு லனா. அங்க இருக்கக்கூடிய சின்ன பிள்ளைங்களை அழைச்சு கேட்டா கூட இந்த ஆயத்தை ஓதுறாங்க.
குல்ல யுசீபனா இல்லாமா கதபல்லாஹு லனா, நமக்கு ஏற்படக்கூடிய எந்த சோதனையும் அல்லாஹ் விதித்ததே தவிர வேறொன்றும் இல்லை. பிள்ளைகள் ஓதுகிறார்கள். அந்த அளவுக்கு ஆழமாக அவருடைய உள்ளத்தில் ஈமான் பதிந்திருக்கிறது. அந்த ஈமானை முழு உலகத்தில் இருக்கக்கூடிய எல்லா மக்களும் ஏந்த வேண்டும். எல்லா இஸ்லாமிய மக்களுடைய உள்ளத்திலையும் அந்த ஈமான் வந்து விட்டது என்று சொன்னால், எல்லா இஸ்லாமிய ஆட்சியாளர்களுடைய உள்ளத்திலையும் இந்த ஈமானுடைய தரஜா, ஈமானுடைய பக்குவம் வந்து விட்டது என்று சொன்னால், இந்த இஸ்லாத்தை பாதுகாப்பதற்காக வேண்டிய எல்லா விதத்திலையும் கண்டிப்பாக முயற்சி செய்வார்கள். அன்புமிக்கவர்களே, யூதர்களுக்கு கண்டிப்பாக அழிவு நிச்சயம்தான், அதுல எந்த விதமான சந்தேகமும் இல்லை. நீங்க ஹதீஸ் எல்லாம் எடுத்து பாருங்க, அவர்கள் கோழைகள். நீங்க வரலாறு நெடுக எடுத்து பார்த்தீங்கன்னு சொன்னால் கோழைகள். ஆனால் அவரிடத்துல சில தந்திரங்கள் இருக்கும். அந்த தந்திரங்களை வைத்து எல்லா விதமான வேலைகளையும் அவர்கள் செய்வார்கள். அதனால வந்து நீங்க வந்து பாத்தீங்கன்னா பார்க்க ரொம்ப மிடுக்கா இருப்பான், உடனே அடுத்த நிமிஷம் ஒரு அடி அடிச்சீங்கன்னா காலில் விழுந்துருவான். இங்க இருக்கக்கூடிய இந்த ஆளுங்க இருக்கானுங்க பாத்தீங்களா, இங்க இருக்கவனுங்க சுதந்திரத்துக்காக வேண்டி நாங்க போராடணும் அப்படி இப்படின்னு சொல்லி ஜெயிலில் இருந்தாங்க எங்கன்னு சொல்றானுங்க பாத்தீங்களா. கடைசியில் அங்க ஏதோ வந்து இதெல்லாம் பண்ணி தான் எஸ்கியூஸ்லாம் கேட்டு தான் வெளியே வந்தாங்கன்னு சொல்றாங்க பாத்தீங்களா. அதை மாதிரியான ஆளுங்க தான் அவனுங்க. இங்க இருக்க மாதிரியான ஆளுங்க தான் அவங்க. இல்லை அவங்களுடைய சமூகம் தான் இவங்க. இப்படி எப்படி வேண்டுமானாலும் நம்ம எடுத்துக்கொள்ளலாம். டக்குன்னு மன்னிப்பு கேட்கறது தயாராக மாட்டாங்க, கண்டிப்பா தயாராகிடுவாங்க மன்னிப்பு கேட்கறதுக்கு. எல்லா விதமான எஸ்கியூஸும் கேட்க தயாராகிடுவாங்க. ஆனால் தந்திரமாக செயல்படுவார்கள். குர்ஆன் அல்லாஹ் தஆலா சொல்கிறார், வஞ்சகம் என்பது அவருடைய உள்ளத்துல வந்து நிறைந்திருக்கிறது. வழி நெடுக நீங்கள் வரலாறு நெடுக நீங்கள் பார்த்தீங்கன்னு சொன்னால் வஞ்சகம் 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 தான் இந்த யூதர்களுடைய நிலை. ஆனால் கடைசி காலத்துல வந்து அவர்கள் தேடி தேடி கொல்லப்படுவார்கள் என்பதாக ஹதீஸிலே பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லி காட்டுகிறார்கள். கடைசி காலகட்டத்தில் மல்ஹமா என்று சொல்லப்படக்கூடிய ஒரு போர் நடைபெறும். அந்த மல்ஹமா என்ற போர் நடைபெற்றது என்று சொன்னால் அந்த நேரத்துல யூதர்கள் எல்லாம் விரண்டோடுவார்கள். யூதர்களை தேடி தேடி அழிப்பார்கள். இஸ்லாமியர்கள் அப்பொழுது மிகுதமாக இருப்பார்கள். இஸ்லாமியுடைய கையால் தான் அவர்கள் வெட்டப்படுவார்கள், இஸ்லாமியுடைய கையால் தான் அவர்கள் கொல்லப்படுவார்கள். எந்த அளவுக்கு என்று சொன்னால் அவர்கள் மீது மனிதர்களுக்கு கூட வெறுப்பல்ல, அங்கே இருக்கக்கூடிய அவர்கள் வளர்த்திருக்கக்கூடிய அந்த செடி கொடிகளுக்கும் அவர்கள் மீது வெறுப்பு ஏற்பட்டிருக்கும். அதாவது அவங்க ஏதாவது ஒரு மலைகளுக்கு பின்னால் போய் ஒளிந்தால் அல்லது செடிகளுக்கு பின்னால் போய் ஒளிந்தால் அந்த அந்த செடி அழைக்குமா, இங்க வாங்க, எனக்கு பின்னாடி ஒரு யூதன் ஒளிஞ்சிருக்கிறான், அவனை குக்குத்துலுகு, அவனை கொல்லுங்க. ஹதீஸ்ல சொல்லப்பட்டிருக்கிறது. ஒரு மலைக்கு பின்னாடி ஒரு குன்றுக்கு பின்னாடி போய் ஒளிஞ்சிருப்பான். அந்த மலை பேசும், அந்த குன்று பேசும், எனக்கு பின்னாடி ஒரு யூதன் ஒளிஞ்சிருக்கிறான், அவனை வந்து கொல்லுங்க என்பதாக எல்லாம் அவனை காட்டி கொடுக்கும். இந்த உலகத்துல வாழும்போது அவன் எல்லாத்தையும் காட்டி கொடுத்து வாழ்ந்தான் பாத்தீங்களா. கடைசியில அவனை இந்த உலகத்தில் இருக்கக்கூடிய எல்லா பொருள்களுமே அவனை காட்டி கொடுக்கும். இந்த மல்ஹமா என்று சொல்லப்படக்கூடிய ஒரு போர் ஏற்படும். அந்த நேரத்துல இஸ்லாமிய கை உயர்ந்து நிற்கும். இஸ்லாமியர்களால் தான் அவர்கள் கொல்லப்படுவார்கள், அந்த யூதர்கள் கொல்லப்படுவார்கள் என்பதாக அருமை நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள். அந்த மல்ஹமா போரின் போதுதான் முழுக்க முழுக்க அந்த யூதர்கள் அழிக்கப்படுவார்கள் என்பதாகவும் ஹதீஸில் சொல்லப்பட்டிருக்கிறது. இதுவெல்லாம் இடையில ஏற்படக்கூடிய சில நிலைகள், இடையில இது மாதிரியான சில நிலைகள் என்ன செய்யும் சொன்னா அவ்வப்போது ஏற்படும். நீங்க பாத்தீங்கன்னு சொன்னா சில நேரங்களில் சிலருக்கு வெற்றி கிடைக்கும், சிலருக்கு தோல்வி கிடைக்கும். அதை ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மிக அழகாக சொல்கிறார்கள். ரசூலுல்லாஹ் வந்து கதுபா என்று சொல்லப்படக்கூடிய ஒரு ஒட்டகத்தை வச்சிருந்தாங்க. அந்த ஒட்டகம் வந்து எந்த போர்லையும் தோத்ததே கிடையாது, யார்ட்டையும் எந்த ஒட்டகத்திலையும் தோத்ததே கிடையாது, எல்லா நேரங்களையும் வெற்றி தான். அப்பேற்பட்ட ஒரு ஒட்டகத்தை பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வச்சிருந்தாங்க. ஒரு நேரத்துல ஒரு ஒரு ஊர்ல இருந்து வந்த ஒருத்தருடைய அந்த ஒட்டகத்துக்கும் இவருக்கும் மத்தியில, இந்த ஒட்டகத்துக்கும் மத்தியில போர் நடை அந்த போட்டி நடைபெறுகிறது. அந்த போட்டியின் போது இந்த ரசூலுல்லாஹ்வுடைய கதுபா ஒட்டகத்தை என்ன செஞ்சிருதுன்னு சொன்னா அந்த ஒட்டகம் வென்று விடுகிறது. சஹாபாக்களுக்கெல்லாம் ரொம்ப கவலை, எந்த நேரத்திலையும் இது தோல்வியை அடைஞ்சது கிடையாது, எல்லா நேரங்களையும் வெற்றியைத்தான் அடைந்திருக்கிறது, தோல்வியே கண்டதல்ல, இன்னும் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஒட்டகமாக இருக்கு என்பதாக எல்லா சஹாபாக்களும் கவலையா இருக்கிறாங்க. ரசூலுல்லாஹ் உங்களுடைய முகத்தை எல்லாம் பார்த்து கேட்கிறாங்க, என்னப்பா எல்லாம் கவலையா இருக்கிறீங்க என்பதாக கேட்கும்போது, இந்த மாதிரி உங்களுடைய ஒட்டகத்தை வந்து இந்த சாதாரணமான ஒரு ஒட்டகம் வந்து வென்று விட்டது என்பதாக சொல்லும் போது பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், இது அதனுடைய நேரம், இது இந்த வெற்றி என்பது அந்த ஒட்டகத்திற்குரிய நேரம். இது இதுவரைக்கும் இந்த ஒட்டகத்திற்கு வெற்றி இருந்தது, இப்பொழுது அந்த ஒட்டகத்திற்கு வெற்றியினுடைய நேரம் வந்திருக்கு, அது வெற்றி கொண்டிருக்கு என்பதாக அருமை நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார். ஆகையால் வெற்றி என்பது எல்லா நாட்டிற்கும் நிலையானதல்ல. ஒரு காலம் அவர்கள் வெற்றி பெறுவார்கள், ஒரு காலம் உயர்ந்து நிற்பார்கள், ஒரு காலம் அவருடைய கைகள் எல்லாம் ஓங்கி நிற்கும், ஒரு காலம் ஏகாதிபத்திய நாடுகளாக இருப்பார்கள், எல்லோரையும் அடக்கி ஆளக்கூடியவர்களாக இருப்பார்கள். ஆனால் காலம் என்பது சுழற்சியானது, அப்படியே மாறி வரும். சொல்லுவாங்கல்ல, முப்பது வருஷத்துக்கு அப்படியே ஒரு மனுஷன் என்ன செய்ய மாட்டான், ஒரே மாதிரி இருக்க மாட்டான், ஒரு அப்படியே அது மாறும் என்பதாக சொல்லுகிறாங்க. பாத்தீங்களா, முப்பது வருஷம் அத்தா அம்மா நல்லா இருந்தாங்கன்னா அதுக்கு பிறகு பிள்ளைகளுடைய நிலை மாறுகிறது. இந்த பிள்ளைகளுக்கு பிறகு அவருடைய பிள்ளைகள் வந்து சொன்னா அந்த முப்பது வருஷத்துக்கு ஒரு கால சுழற்சி ஏற்பட்டு மாறுகிறது. பாத்தீங்களா, அது மாதிரி அல்லாஹத்துல ஒரு மாற்றத்தை இந்த உலகத்தில் ஏற்படுத்தி கொண்டுதான் இருப்பான். வெற்றி தோல்வி என்பது அது நிலையானதல்ல. ஆனால் இன்றைக்கு தொடர்ந்து நாங்கள் வெற்றியில் இருக்கிறோம், நாங்கள் தான் ஏகாதிபத்திய நாடாக இருக்கிறோம் என்பதாக சொல்லிக் கொண்டிருக்கக்கூடிய, மாத்தட்டி கொண்டிருக்கக்கூடிய, உலகத்திற்கே நாட்டாமை செய்து கொண்டிருக்கக்கூடிய அமெரிக்காவாக இருக்கட்டும், இன்றைக்கு அதனுடைய அடிபாதமாக இருக்கக்கூடிய இஸ்ரேலாக இருக்கட்டும், கண்டிப்பாக இவர்கள் எல்லாம் வீழ்த்தப்படுவார்கள், இவர்களெல்லாம் வெற்றி கொள்ளப்படுவார்கள் என்ற எந்த விதமான சந்தேகம் இல்லை. அல்லாஹத்தாலா அந்த வெற்றியை சமீபமாக ஆக்குவானாக, மிக சீக்கிரத்திலே அல்லாஹத்தாலா தருவானாக. கசா மக்களுக்கும் பலஸ்தீன மக்களுக்கும் அவருடைய உள்ளத்திலே மிகப்பெரிய ஒரு சந்தோஷம் ஏற்படக்கூடிய வகையிலே, அவர்களுக்கு ஒரு பாதுகாப்பு ஏற்படக்கூடிய வகையிலே, அவருடைய இடங்கள் எல்லாம் அவர்களுக்கு மீண்டும் வரக்கூடிய வகையில் அல்லாஹத்தாலா அந்த வெற்றியை சமீபமாக ஆக்குவானாக என்பதாக நம் அல்லாஹ்விடத்திலே தொடர்ந்து துவா செய்வோம். அல்லாஹத்தாலா அந்த வெற்றியை சமீபமாக ஆக்குவானாக. வாஹிருதாவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.